திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அமைந்திருக்கும் மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு உள்ளிட்ட மலை கிராமங்களில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களின் வாழ்வாதாரமாக இருப்பது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை படர்ந்திருக்கும் தேயிலை தோட்டங்கள்தான். வனத்துறையின் எல்லைக்குட்பட்டு இருக்கும் இப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தினக்கூலிகளாக தேயிலை தோட்டங்களில் பணியாற்றியே தங்களின் பிழைப்பை நடத்தி வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரம், விக்கிரமசிங்கபுரம், மணிமுத்தாறு போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து இந்த மலை கிராமங்களுக்கு செல்ல 18 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட மலைப்பாதை மட்டுமே ஒரே வழி. சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மலைப்பாதையில் போடப்பட்ட தார் சாலை வழியே மலை கிராமங்களுக்கு செல்ல அரசு சார்பில் தினசரி 4 முறை ஒரு சிற்றுந்து இயக்கப்பட்டு வருகிறது. வேறு எந்த போக்குவரத்து வசதிகளும் இல்லாததால் அந்த சிற்றுந்தின் மூலமே கிராம மக்களும் அவர்களின் பிள்ளைகளும் வெளியூர்களுக்கும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் சென்று வர இயலும். ஆனால் சமீபத்தில் பெய்த வரலாறு காணாத கனமழை இந்த மலை கிராம மக்களின் இயல்பு வாழ்க்கையை முற்றிலுமாக புரட்டி போட்டுள்ளது. 3 நாட்களுக்கு மேல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு மலைப்பாதை ஆங்காங்கே துண்டிக்கப்பட்டதால் இருந்த ஒரே போக்குவரத்து வசதியும் முடங்கி போனது. மழைப்பொழிவு நின்று ஒரு வாரத்திற்கு மேலாகியும் சாலையை சீரமைக்க அரசு சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் சுற்றுவட்டார பகுதிகளில் படிக்கும் பிள்ளைகளை கூட சென்று பார்க்க முடியாத சூழல் நிலவுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் மாஞ்சோலை கிராம மக்கள்.
ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாரம் ஆயிட்டு பஸ்ஸே வந்து இப்போ மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாயிட்டு எதையுமே எந்த பொருட்களும் கீழே போய் வாங்க முடியல. இப்போ ஆட்கள்லாம் பிள்ளைங்கள்லாம் இப்போ கீழே அம்பிட்டுருக்கு. கிறிஸ்மஸ் டைமில் வந்து இப்போ போகிறதுக்கு ஒரு வழி இல்லை. நாங்கள் எவ்வளவோ ரோட்டுக்கு வந்து போய் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அரசாங்கம் வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கலை. இப்போது இவங்க முன்னாலே எடுத்திருந்தாங்கன்னா எங்களுக்கு ரோடு இவ்வளோ தூரம் பாதிச்சிருக்காது. மாஞ்சோலைக்கு ஆட்கள் ஆசைப்பட்டு வராங்க. அந்த ரோடை பார்த்த உடனே என்ன நீங்கள் இந்த ரோட்டில் எப்படி இருக்கீங்கன்னு எங்கிட்டே கூப்பிட்டு கேட்காங்க. அவ்வளோ ரோடு மோசமாக இருக்குது. இதை உடனே எங்களுக்கு பார்த்து நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட். கண்டிப்பாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாஞ்சோலை உள்ளிட்ட மலை கிராமங்களும் அதைச் சுற்றியுள்ள குறிப்பிட்ட வனப்பகுதியும் சுற்றுலா தலங்களாக இருந்து வருகிறது.
இயற்கை சூழலுடன் ஏராளமான வனவிலங்குகளையும் காண வாய்ப்புள்ளது என்பதால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் உரிய கட்டணத்தை வசூலித்து அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை வனத்துறையே முன்னின்று செய்து வருகிறது. அப்படி இருக்க சுற்றுலாத்தலமாக அரசுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கும் இப்பகுதிகளில் கனமழையால் சேதமடைந்த சாலையை சீரமைக்க வனத்துறையே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த வனத்துறையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு 4 ரூம் வச்சுருக்குறாங்க. ஒரு ரூமுக்கு வந்து 3500 ரூபாய் டேக்ஸோட வந்து வசூல் பண்ணுறாங்க. 4 ரூம் இருக்குது. ரெண்டாந்தரம் மாஞ்சோலை சுற்றுலா போகணும்னா ஒரு வாகனத்துக்கு 1000 ரூபாய், ஒரு நபருக்கு 40 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இந்த பேஞ்ச மழையில் வந்து ரோடு கம்ப்ளீட்டாகவே டேமேஜ் ஆகி போச்சு. அவங்க மேலேருந்து கீழே வர முடியல, கீழேருந்து மேலே போக முடியல. இந்த வனத்துறை வந்து இவ்வளோ ஒரு வருமானம் வருது இவங்க எஸ்டே வந்து வனத்துறைக்கு. இந்த வனத்துறை அமைச்சர் இது மேலே ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த ரோடுக்கு வந்து பணம் ஒதுக்கீடு பண்ணி உடனடியாக இந்த ரோடை அந்த எஸ்டேட்டு மக்களுக்கு போட்டு தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர் மழையால் மின்சாரம் இன்றி தவித்ததோடு தொலைத்தொடர்பும் துண்டிக்கப்பட்டதால் மற்ற பகுதிகளில் உள்ள தங்கள் குடும்பத்தாரின் நிலை குறித்து கேட்டறிய முடியாத நிலை இருப்பதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். தங்களின் நிலையை கவனத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கரண்ட் சார்ஜருக்கு போட முடியல, ஒரு லைட்டு கிடையாது. டார்ச் லைட்டில் கூட லைட்டு போயிட்டு செல்லில் லைட்டு கிடையாது, இந்த சார்ஜர் கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் உட்கார்ந்து இந்த இடத்துல இருக்கோம். ஏதாவது ஒரு வழி பண்ணுனாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அரசு நிர்வாகங்கள் கண்டு கொள்ளாததால் தேயிலை எஸ்டேட் நிர்வாகம் மற்றும் ஊர் மக்கள் முயற்சி எடுத்து மலை கிராமங்களுக்கு செல்லும் சாலையை சீரமைக்கும் பணிகளை மும்முரமாக செய்து வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் மழை வெள்ள பாதிப்பு காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தங்கள் மலை கிராமங்களுக்கு செல்லும் சிற்றுந்து சேவை நிறுத்தப்பட்டதால் வீடுகளுக்கு சென்று குடும்பத்தினரை காண முடியாமல் அப்பகுதி மாணவ மாணவிகள் தவித்து வந்தனர். சுமார் ஒரு வாரத்திற்கு பின் வனத்துறையினர் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனங்களில் சுற்றுவட்டார பகுதிகளில் பயின்று வந்த 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மலை கிராமங்களுக்கு அழைத்து வரப்பட்டனர். தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதாலும் சாலைகள் சேதமடைந்ததாலும் பெற்றோரை தொடர்பு கொள்ளவோ காணவோ முடியாமல் தவித்து வந்ததாக கூறிய அவர்கள் தங்களை அழைத்து வர முயற்சி மேற்கொண்ட வனத்துறையினருக்கு நன்றி தெரிவித்தனர்.
ரோடு சரியில்லாதனால் எங்களுக்கு பஸ்ஸு வசதி கிடையாது. அதனால வனத்துறை அதிகாரி அவங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் ஒரு 30 பேர் வந்திருக்கோம். எங்கள் 30 பேரையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
பஞ்சாயத்து நிர்வாகமும் வனத்துறையும் இயன்ற உதவிகளை செய்து வந்தாலும் இயல்பு நிலைக்கு திரும்பவும் இழந்த வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கவும் சேதமடைந்த சாலைகளை சீரமைப்பது அவசியம் என கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். அரசு தங்களின் நிலையை கவனத்தில் கொண்டு சேதமடைந்த சாலைகளை முழுவதுமாக சீரமைத்துக் கொடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மலை கிராம மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக அம்பாசமுத்திரம் செய்தியாளர் முத்துப்பாண்டியன்.